நண்பர்களே வணக்கம், நான் ஆர் எஸ் ராஜா. நான் இன்னைக்கு பகிர்ந்துக்க போற எம்ஜிஆரை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான விஷயம். எம்ஜிஆர் வந்து ஒரு பயங்கரமான பிடிவாதக்காரன் தன்னை அடையாளப்படுத்துறார். இதை ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னா, அவங்க அம்மா வந்து இவரோட பயங்கரமான பிடிவாதம் பிடிச்சவங்களாம், இது என்னுடைய பரம்பரை சொத்து அப்படின்னு எம்ஜிஆர் தன்னுடைய சுயசரிதையில சொல்லியிருக்கிறார். எம்ஜிஆர் சின்ன வயசா இருக்கும்போது அவங்க அம்மா ஒரு சம்பவத்துல செயல்பட்ட விதத்தை பற்றியும், எம்ஜிஆர் அம்மாவுடைய பிடிவாத குணம் எந்த அளவுக்கு இருந்தது அப்படிங்கிறத பற்றியும், ஒரு ரவுடியை போன்ற ஒரு மிக பயங்கரமான ஒரு ஆம்பளை கிட்ட இருந்து தன்னுடைய ரெண்டு மகன்களை, அதாவது எம்ஜிஆர் எம்ஜிஆர் அண்ணனை காப்பாற்றுறதுக்கு எம்ஜிஆர் அம்மா எப்படியெல்லாம் செயல்பட்டாங்க அப்படிங்கிறத விளக்குற விதமாக தான் ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை எம்ஜிஆர் தன்னுடைய சுயசரிதையான நான் ஏன் பிறந்தேன் அப்படிங்கிற அந்த புத்தகத்துல அவர் பதிவு பண்ணியிருக்கிறார். இந்த சுவாரஸ்யமான விஷயத்தை தான் இந்த வீடியோ நான் பதிவு பண்ண போகிறேன். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா தயவு செய்து இதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலும் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. சரி, அவருடைய சின்ன வயசுல அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படின்னா, எம்ஜிஆருக்கு அப்ப பதிமூணு பதினாலு வயசு இருக்குமா. அப்போ மதுரை ஒரிஜினல் வாய்ஸ் கம்பெனில ஒரு நடிகனா வேலை பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு. அதாவது மனோகரன், சத்தியவான் சாவித்திரி போன்ற நாடகங்களை கதாநாயகனா நடிச்சிட்டு இருந்திருக்கிறாரு. ராஜா அம்மாள் போன்ற அந்த நாடகங்கள்ல வந்து ஒரு பெண் போல அவர் நடிச்சிட்டு இருந்திருக்காரு. ராஜேந்திரன் போன்ற நாடகங்கள்ல வில்லத்தனமான கேரக்டர்களை இவர் நடிச்சிட்டு இருந்திருக்காரு. அதாவது பாய்ஸ் கம்பெனிகள்ல இந்த மாதிரி, அதாவது நாடக உலகத்துல பாய்ஸ் கம்பெனிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எம்ஜிஆர் வந்து சிறுவன் நிலையிலிருந்து ஒரு அடல்ட் ஏஜுக்குள்ள அவரு அந்த காலகட்டத்துல நுழையும் போது, டீனேஜுக்குள்ள நுழையும் போது அவருடைய குரல் வந்து உடைஞ்சு கரகரன்னு ஆயிருச்சான். பொதுவா பாய்ஸ் கம்பெனியில குரல் வந்து கெடாம, அதுவும் நல்ல வேஷத்துல நடிக்கக்கூடிய பசங்களுக்கு ரொம்ப விசேஷ சலுகை கொடுப்பாங்களாம். அதாவது ஸ்பெஷல் சாப்பாடு கொடுப்பாங்களாம், ஆஹ் கழுத்துல போடுறது ஒரு பெரிய செயின், மோதிரம், கடுக்கன், தங்க காப்பு, இது எல்லாமே கொடுப்பாங்களாம். பாய்ஸ் கம்பெனியில இருக்கிற சமயக்காரன் இந்த மாதிரியான பசங்களுக்கு, அதாவது நல்ல குரல் வளம், நல்ல ஒரு ராஜபாத்திர போடுற மாதிரியான நல்ல கேரக்டர் பண்ற பசங்களுக்கு சாப்பாடு, ஆஹ் அதாவது வெந்நீர் கொடுப்பாங்களாம். அந்த குரலை மெயின்டைன் பண்றதுக்கு மிளகு ரசம் அதை கொண்டு வந்து ஒரு ராஜாக்களுக்கு கொடுக்கறது போல கொடுப்பாங்களாம். அந்த மாதிரி ரொம்ப பரிவோடையும் ரொம்ப கௌரவமாகவும் அவங்கள நடத்துவாங்களாம். அதே சமயத்துல இதே பசங்களுக்கு அந்த டீனேஜ் பருவத்தில் நுழையும் பொழுது குரல் வந்து பிசிறு தட்டும்ல, உடையும்ல காலகட்டத்துல, அந்த மாதிரியான காலகட்டத்துல இனிமே நல்ல கதாபாத்திரத்துக்கு இந்த மாதிரியான பசங்க உபயோகப்பட மாட்டாங்க அப்படிங்கிற நிலைமை வந்துச்சுன்னா அவங்களுக்கு போட்ட அந்த தங்க காப்பை பிடுங்கிடுவாங்களாம். செயின், மோதிரம் எல்லாத்தையும் பிடுங்கிக்கிட்டு இந்த பசங்க மெஸ்ஸுக்கு சாப்பிட போனாங்க அப்படின்னா, ஆமா இவர் பெரிய ராஜபாட்டு, இவர் வந்து நல்ல சாப்பாடு சாப்பிட்றதுக்காக உடனே வந்துடுறாரு, இவருக்கு பசிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா இரிட்டேட் பண்ணி பயங்கரமா அவமானப்படுத்துவாராம். சாப்பிட கூட நிம்மதியா விட மாட்டாங்களாம். அது மட்டும் இல்லாம இந்த பாய்ஸ் கம்பெனியில் இருக்கிற மற்ற நடிகர்கள், சின்ன சின்ன வேஷம் போடுறவங்க, சின்ன சின்ன வேலைகள் செய்யறவங்க எல்லாருமே வந்து அப்படிப்பட்ட குரல் உடைஞ்சு போன அந்த நடிகர்களை பயங்கரமா கிண்டல் பண்ணி எந்த அளவுக்குன்னா எக்ஸ்ட்ரீம் அளவுக்கு, அதாவது தற்கொலை பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு அவங்கள கொண்டு போயிடுவாங்களாம். இந்த மாதிரி நிறைய பேர் அந்த கம்பெனியை விட்டு சொல்லாம கொள்ளாம ஓடி போயிடுவாங்களாம். இந்த மாதிரி ஓட முயற்சி பண்ணி அது அதுக்கு பின்னாடி இந்த ஓடி போனவங்களை பிடிச்சிட்டு வந்த அந்த மாதிரியான பயங்கரமான சம்பவங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி தன்னுடைய குரல் உடையும் பொழுது நம்ம இந்த மாதிரி கேலிக்குள்ள ஆக போறோம் அப்படின்னு சொன்னோன்னே தன்னுடைய தாய் மாமனான நாராயண நாயர் அவர்கிட்ட எம்ஜிஆர் சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி இந்த குரல் வந்து உடஞ்சிக்கிட்டே வருது, அதனால இதுக்கப்புறம் இந்த கம்பெனியில என்னால அவமானப்பட முடியாது, அதனால நான் வேலையை விட்டு நிக்க போறேன் மாமா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உடனே தாய் மாமா என்ன சொல்லியிருக்காருன்னா, வேணாம் வேணாம், உன்னுடைய உழைப்பு நம்பிதான், இந்த காசை நம்பிதான் உன் குடும்பமே பொழைச்சிட்டு இருக்கு, அதனால கொஞ்ச நாள் விடிய காலையில எந்திரிச்சு நீ சாதகம் பண்ணீங்கன்னா உன் குரலை வந்து பழைய நிலைக்கு கொண்டு வந்துடலாம், அதனால நீ அவசரப்படாத, கொஞ்ச நாள் பொறுத்துக்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. எம்ஜிஆர் கொஞ்ச நாள் பொறுத்துக்கிட்டு போயிருக்கிறாரு. ஆனா ஒவ்வொரு நாளும் குரல், எம்ஜிஆருடைய குரல் கரகரன்னு ஆயிட்டே இருந்திருக்குது. இதுக்கப்புறமும் இந்த இடத்துல நம்ம இருந்தோம்னா ரொம்ப கிண்டல் பண்ணி நம்மளை கொன்றுவாங்க, அதனால நம்ம எப்படியாவது சூசைட் பண்ணிக்கிற நிலைமைக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம அம்மா கிட்ட சொல்லி புரிய வைக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்காரு. ஆனா இதை நம்ம அம்மா புரிஞ்சுக்குவாங்களா, அவங்க படிக்காதவங்களாச்சே, அவங்களுக்கு கையெழுத்து போட கூட தெரியாதே அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிச்சிருக்காரு. இருந்தாலும் கூட எந்த விஷயமா இருந்தாலும் அவங்க அம்மா கிட்ட போய் ஷேர் பண்ணக்கூடிய பழக்கம் உள்ளவர் எம்ஜிஆர். அவங்க அம்மா கிட்ட சொல்லாம எதையுமே செய்ய மாட்டாரு. சரி அம்மா கிட்ட போய் சொல்லுவோம், அம்மாவுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்த போய் எம்ஜிஆர் தன்னுடைய அம்மா கிட்ட போய் சொல்றாராம். அவங்க அம்மா படிக்காதவங்களா இருந்தாலும் தன்னுடைய மகன் உழைப்புலதான் அந்த குடும்பமே சாப்பிட்டு இருந்தாலும் தன்னுடைய மகனுக்கு பிடிக்காத ஒரு வேலையை அதை கிண்டல் பண்ணுவாங்க, அவமானமா இருக்குன்னு சொல்ற ஒரு இடத்துல தன்னுடைய மகன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, சரிப்பா நம்ம சாப்பிடாம இருந்தா கூட பரவாயில்ல, நீ வந்து வேலையை விட்டுருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அந்த விஷயத்த பையன்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. சரி ஓகே, அம்மாவே வந்து பர்மிஷன் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆரும் எம்ஜிஆருடைய அண்ணனும் நம்ம வேற கம்பெனியில போய் வேலை தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கப்பூருக்கு நாடகம் நடத்தக்கூடிய ஒரு கம்பெனியில போயிட்டு நடிகர்களாக எம்ஜிஆரையும் அவங்க அண்ணன் சக்கரபாணியையும் சேர்த்து விட்டுறதுக்கான வேலைகளையும் பார்த்துருக்குறாங்க. அதை செஞ்சு கொடுத்தவர், அதற்கான ஒப்பந்தத்தை முடிச்சு கொடுத்தவர் திரு எம் கந்தசாமி முதலியார். அவரை வச்சுட்டு இந்த வேலையெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. இந்த விஷயம் அரசல் புரசலா இந்த பாய்ஸ் கம்பெனி முதலாளி திரு சச்சிதானந்த பிள்ளை அவருக்கு தெரிஞ்சிருக்குது. உடனே வந்து இந்த பாய்ஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும், அதாவது மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும், கம்பெனி முதலாளியோடைய அனுமதி இல்லாம ஒரு சின்ன குண்டூசி கூட இந்த காம்பவுண்டை விட்டு வெளில போக முடியாதான். நடிகைங்கிறது வாய்ப்பே கிடையாது, வெளில போகவே முடியாது. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த கம்பெனியில ஒரு பெரிய ராஜபாட்டு போட்ட ஒரு புகழ்பெற்ற ஒரு பையன் இந்த கம்பெனியோட அனுமதி இல்லாம இந்த கம்பெனியை விட்டு வேற கம்பெனிக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஓடி போன போது அந்த பையன் தன்னுடைய எல்லா நகையெல்லாம் திருடிட்டு போயிட்டான், அங்க இருக்கிற சொத்துக்கெல்லாம் அதாவது பணம் நகையெல்லாம் திருடிட்டு போயிட்டான்னு சொல்லி அந்த பையன் மேலேயும் அவங்க வீட்டை உறவினர்கள் மேலேயும் கேஸை கொடுத்து போலீஸ் மூலமா போலீஸ்க்கு லஞ்சம் கொடுத்து அந்த பையனையும் அவங்க சொந்தக்காரங்க எல்லாரையும் பிடிச்சிட்டு வந்து பயங்கரமா அடிச்சுட்டு அந்த பையனை மறுபடியும் அதே கம்பெனியில குறைந்த சம்பளத்தை வேலைக்கு வச்சிருந்திருக்கிறாரு சச்சிதானந்தம் பிள்ளை. இந்த மாதிரி இந்த சம்பவத்துக்கு அப்புறம் இந்த சச்சிதானந்த பிள்ளைய யாருமே எதுக்கணும்னு நினைக்க மாட்டாங்களாம். அதாவது இந்த சச்சிதானந்தம் பிள்ளைய பார்க்கறதுக்கே பயப்படுவாங்களாம். அவருக்கு முன்னாடி எதிர்த்தாப்புல நின்று பேசுறதுக்கே பயப்படுவாங்களாம். ஆளும் ரொம்ப வாட்ட சாட்டமா, அதாவது ஐம்பது பேர் எதிர்த்து வந்தா கூட சிலம்பம் ஆடி அந்த ஐம்பது பேரையும் அடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கிற ஒரு மனுஷன். இந்த மாதிரியான ஒரு மனுஷன் கிட்ட போய் எப்படி சொல்றது அப்படின்னு நினைக்கிறப்ப அவங்க எம்ஜிஆர் அம்மா என்ன சொல்லிருக்காங்கன்னா, ஒன்றும் பயப்படாதீங்க நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு எம்ஜிஆரையும் எம்ஜிஆர் அண்ணனையும் கையில பிடிச்சிக்கிட்டு அவங்க தாய் மாமனான இந்த நாராயணன் நாயர் நாயர் அவரையும் அழைச்சிக்கிட்டு இந்த சச்சிதானந்த பிள்ளைய பாக்குறதுக்காக போயிருக்கிறாங்க. அம்மா போய் இந்த மூணு பேரையும் அழைச்சிக்கிட்டு அந்த முதலாளிக்கு முன்னாடி நிற்கும் பொழுது அந்த முதலாளி வந்து வேற எதுவுமே பேசாம நேரடியா, என்ன உங்க பசங்களை வேற ஏதோ கம்பெனிக்கு அழைச்சிட்டு போறீங்களாமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. உடனே அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க, ஆமா ஐயா வேற கம்பெனியில போய் நான் சேர்த்து விட போறேன் அப்படின்னு. இப்ப ரொம்ப நக்கலா அந்த சச்சிதானந்தம் சொல்லியிருக்கிறாரு, வெளில போனீங்கன்னா சாப்பாட்டுக்கு லாட்டரி அடிக்கணும் தெரியும்ல, இங்க வரும்பொழுது நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தீங்க தெரியும்ல அப்படின்னு. உடனே அந்த அம்மா சொல்லியிருக்கிறாங்க, இந்த உலகத்துல பிறக்கிற அத்தனை பேருமே ஒரு நாள் சாகத்தான் போறாங்க, நாங்க இங்க வரும்பொழுது இருந்த நிலைமையை விட இப்ப ரொம்ப மோசமான நிலைமைலாம் இல்லை, அதை நான் பாத்துக்குவேன் ஐயா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அவர் வந்து, என்ன எதுக்கு எடுத்தாலும் எதிர்த்து எதிர்த்து பேசுற, நீ இந்த கம்பெனியை விட்டு தாண்டி போயிட முடியுமா உன்னால, உன் பையன் போட்டிருக்கானே செயின் நகை அந்த தங்க காப்பு இதெல்லாம் நான் போட்டதாக்கும் அப்படின்னு சொன்ன உடனே, இது இல்லை இல்லை இதெல்லாம் என் சின்ன பசங்களா இருந்தாலும் என் பசங்க உழைச்சி வாங்கினது அப்படின்னு அவங்க அம்மா சண்டை போட்டிருக்காங்க. நான் உன்னை போலீஸ் ஸ்டேஷன்ல பிடிச்சி கம்ப்ளைண்ட் பண்ணி மொத்த குடும்பத்தையும் உள்ள போட்டுருவா, திட்டிட்டு போறீங்கன்னு சொல்லிட்டு இந்த கம்பெனியை விட்டு ஒரு அடி உன்னால எடுத்து வைக்க முடியுமா பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு சச்சிதானந்தம் பிள்ளை எந்திரிச்சு அப்படி பேசுறாராம் ஆவேசமா. அப்படியே அவர் பேசுறது வந்து அந்த இடமே அப்படியே நடுநடுங்கி போச்சாம். பொதுவாகவே இந்த சச்சிதானந்தம் பிள்ளை எப்படிப்பட்டவர்னா, நல்ல உயரம், வாட்ட சட்டமான ஆளு, மீசை. அவர் பேசும்பொழுதே அவர் இடது பக்கத்துல இருக்கிற மீசையை தடவிக்கிட்டே தான் பேசுவாராம். அவரை வந்து சிங்கம் அப்படின்னா அந்த கம்பெனியில இருக்கிற அத்தனை பேருமே கூப்பிடுவாங்களாம். யாராவது வெளில இருந்து வந்தாங்கன்னா சிங்கம் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு தான் போவாங்களாம். அவரை பார்த்தாவே அத்தனை பேரும் பயப்படுவாங்களாம். அப்படிப்பட்டவர்கிட்ட இந்த அம்மா வந்து எதிர்த்து பேசணும்னா அவர் டென்ஷன் ஆகி எந்திரிச்சு, இந்த இடத்த விட்டு தாண்டிடுவியா நீ அப்படின்னு சவால் விட்டு பேசணும்னா எம்ஜிஆருக்கும் எம்ஜிஆருடைய அண்ணனுக்கும் அடி வயித்தெல்லாம் கலக்கி அப்படியே அவங்க அம்மாவுடைய பின்னாடி போய் முந்தானையில மறைஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுவாரோ, தூக்கி போட்டு அடிக்க போறாரு எல்லாரையும், நம்ம அம்மா அன்னைக்கு நீ கொல்ல போறாருன்னு சொல்லிட்டு பயந்து ரெண்டு பேரும் பின்னாடி நின்று பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்போ எம்ஜிஆருடைய அம்மா கொஞ்சம் கூட அவங்களுடைய கண்கள்ல பயம் இல்லாம குரல்ல நடுக்கம் இல்லாம அந்த சச்சிதானந்த பிள்ளைகிட்ட பார்த்து சொல்லியிருக்கிறாரு, நான் நினைச்சேன்னா நீங்களும் உங்க குடும்பமும் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கணும், ஜெயில இருக்கணும், பார்க்கலாமா அப்படின்னு சொன்னோன்னே இவர் கன்ஃபியூஷன்ல அந்த சச்சிதானந்த பிள்ளை இவங்க என்ன பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி அப்படியே பார்த்துருக்கிறாரு. இப்போ என் உடம்புல இருக்கிற ட்ரெஸ்ஸை நான் கிழிச்சுக்கிட்டு ரத்த காயங்களோட நான் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல நீங்க என்ன தப்பா நடக்க முயற்சி பண்ணீங்கிற மாதிரி நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னா நீங்களும் உங்க குடும்பமும் மொத்த பேரும் ஜெயிலுக்குள்ள இருக்கணும், பார்க்கலாமா அப்படின்னு சொன்னோன்னே சச்சிதானந்த பிள்ளை அப்படியே ஆடி போயிட்டாராம். அவருக்கு முன்னாடி யாரும் இப்படி பேசுனதே இல்லை, இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து ஒரு பெண் பேசுறாங்க அப்படின்னா அந்த சமூகம் நம்புவோம் அப்படின்னு சொல்லி அவர் அப்படியே எந்திரிச்சு நின்னவரு அப்படியே ஒடுங்கி போய் சேர்ல போய் உட்காந்துட்டாராம். உட்காந்தோடனே எதுவுமே சொல்லாம நீங்க கூட்டிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அவங்க அம்மா கம்பீரமா எம்ஜிஆரையும் எம்ஜிஆர் அண்ணனையும் கை பிடிச்சிக்கிட்டு அப்படி போனவங்க திரும்பி நின்று, நான் வந்து படிக்க தெரியாதவ தான், ஆனா நான் எப்படி இந்த உலகத்துல வாழணும் அப்படின்னு சில சட்டங்களை வந்து என் புருஷன் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு, நான் வந்து அவ்வளவு முட்டாள்லாம் கிடையாது, என் பசங்களை நான் அழைச்சிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கை பிடிச்சிட்டு அழைச்சிட்டு வந்திருக்காங்க. இது வரைக்கும் மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனில இந்த மாதிரி சவால் விட்டு அவருக்கு முன்னாடி நின்று பேசுனதும் கிடையாது. அதே நேரத்துல இந்த கம்பெனியை விட்டு அவர் அனுமதி இல்லாம யாரும் போனதும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எம்ஜிஆருக்கும் எம்ஜிஆர் அண்ணனுக்கும் தன்னுடைய அம்மா மேல அவ்வளவு பெரிய கௌரவம், மரியாதை அதெல்லாம் வந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. இதுதான் எம்ஜிஆரின் அம்மாவுடைய குணம். அதாவது தான் ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டா அந்த விஷயம் நல்ல விஷயம் அப்படிங்கிற அந்த உறுதி இருந்துச்சுன்னா அதுக்காக அது வந்து கடவுளே எதிர்த்து வந்தாலும் அதுல பிடிவாதமா நிற்கிறதும் அதை சாதிச்சு காட்டுறதும் அவங்களுடைய அம்மாவுடைய இயல்பு அப்படின்னு எம்ஜிஆர் சொல்றாரு. இதைத்தான் இந்த பிடிவாத குணம் தான் என்னுடைய பரம்பரை சொத்து, இந்த எங்க அம்மாவுடைய பிடிவாத குணம் தான் எனக்கும் இருக்குது. நான் சில விஷயங்களை நல்லது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னா அதுக்கு எதிராக யாரு வந்தாலும், அது எவ்வளவு பெரிய மனிதர்களா இருந்தாலும், அவளையே கடவுளே வந்தாலும் அந்த பிடிவாத குணத்தை நான் வந்து தளர்த்தி கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் பதிவு பண்றாரு. இந்த மாதிரி எம்ஜிஆர் தன்னுடைய பிற்கால வாழ்க்கையில இந்த அரசியல்லையும் சினிமாவிலையும் உச்சத்தை தொடும்போது நிறைய சம்பவங்கள்ல வந்து அவர் ரொம்ப பிடிவாதமா இருந்து சாதிச்சதுக்கு காரணம் அவங்க அம்மா போட்ட விதை அப்படிங்கிற விஷயத்தையும் தன்னுடைய சுயசரிதையான நான் ஏன் பிறந்தேன் புத்தகத்துல பதிவு பண்ணியிருக்கிறார். இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு சம்பவம். இந்த மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய தாயை வந்து ஒரு கடவுளோட அதிகமான ஒரு இடத்துல வச்சு நேசிச்சதுக்கும் அவங்க கிட்ட இருந்து நிறைய விஷயங்களையும் பண்புகளையும் அவர் கற்றுக்கொள்வதற்கும் காரணமா இருந்த ஒரு அம்மா அப்படிங்கிறனால தான் தன்னுடைய அம்மாவை வந்து கடைசி காலம் வரைக்கும் அவர் வந்து ஒரு ரொம்ப அளவுக்கு அதிகமா நேசிச்சிருக்காரு அப்படிங்கிற விஷயத்தையும் படங்கள்ல கூட அம்மா பாசம், அக்கா தங்கச்சி பாசங்கிறத ரொம்ப அதிகமா அவர் வெளிப்படுத்தியிருப்பாருங்கிறதையும் நம்ம அறியலாம். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால் எம்ஜிஆரை பிடித்த யாருக்கெல்லாம் எம்ஜிஆருடைய படங்களும் கொள்கைகளும் அவருடைய நல்ல குணங்களும் பண்புகளும் பிடித்திருக்குமோ அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணுங்க. இந்த நல்ல விஷயம் அப்படிங்கிறனால இதுல இருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கு. நல்ல விஷயத்துக்காக பிடிவாதம் பிடிக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு அனுபவ பாடத்தை எம்ஜிஆர் நமக்கு கற்றுக்கொண்டிருக்கிறார். தொடர்ச்சியாக நம்ம நல்ல வீடியோக்கள் மூலமாக தொடர்ந்து இணைந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.